வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
வேண்டுதல் வேண்டாமை இல்ல நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவடு. ஓஹோ. வேண்டுதல் வேண்டாமை இல்லா நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. வழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் வழித்தது ஒழித்து விடின். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம்.
திருக்குறள் உலக சாதனை புதுச்சேரி ஒய்ஸ்மேன் மேல்நிலைப்பள்ளி 25-1-2025.
வைஸ்மேன் பள்ளியினுடைய மாணவிகள். நா வனிதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தன்னுடைய கருத்துக்களை சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி சுருக்கமாக, ரத்தன சுருக்கமாக சுருக்கமாக பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம். மனிதன் மனிதனுக்கே சொன்னது திருக்குறள். முன்னுரை. மனித வாழ்வில் நம்பிக்கை என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்பிக்கை என்பது நம்மை முன்னோக்கி செலுத்தும் ஒரு உந்து சக்தி. அது நம்மை சவால்களை எதிர்கொள்ளவும் இலக்குகளை அடையவும் வாழ்க்கையில் அர்த்தத்தை கண்டறியவும் உதவுகிறது. திருவள்ளுவர் தனது திருக்குறளில் நம்பிக்கையின் முக்கியத்தை பலவாறு வலியுறுத்தியுள்ளார். உலகத்தை தமிழால் உயர்த்துவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. யாதும் ஊரே யாவரும் கேளீர். என் வாழ்க்கை நான் அடைந்த பெருமைகளுக்கும் எல்லா காரணமாகவும் அமைந்தவர்கள் என்னை ஈன்றெடுத்த என் அருமை தாய் தந்தையர்கள். என்னுடைய இலக்கிய தேடல்களில் என் மனம் கவர்ந்தது வள்ளுவம் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பெரும் தலைப்புகளில் அடங்கியுள்ள நீதி கருத்துக்கள் யாவும் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் அவன் எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் நடந்து கொள்க வேண்டும் என்பதை விளக்குகிறது. முப்பால் என்னும் ஞானப்பால் தந்த வள்ளுவரின் குறள் நெறிப்படி மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும், வாழ்க்கையில் சிறந்து விளங்க வேண்டும் என்பது என் ஆவல். திருக்குறளின் பொருள்பால் அதிகாரத்தில் 51வது அதிகாரம் தெரிந்து தெளிதல் வள்ளுவரின் நம்பிக்கையின் சிந்தனை பற்றி கூறுகிறது. அறம் பொருள் இன்பம் ஈரச்சம் நான்கின் திறந்தறிந்து தேறப்படும். தனக்கு வேண்டிய காரியத்தை செய்ய ஒருவனை நியமிக்கும் பொழுது அவனை பற்றி முழுமையாக அறிந்த பின்னரே நம்ப வேண்டும். அறம், பொருள், ஆசை, தன் உயிருக்கு அஞ்சும் அச்சம் இப்படிப்பட்ட மனநிலையை சோதித்த பின் தான் அரசன் அவன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். மனதின் ஒரு நிலை. மகிழ்ச்சி என்பது வெளிப்புற சூழ்நிலைகளை பொறுத்தல்ல, அது மனிதனின் ஒரு நிலை. நம்பிக்கை உடையவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராகலும் ஏது. மன அமைதி என்பது அறிவுடையவர்களுக்கு இயல்பாக கிடைக்கும் ஒரு பண்பு. நம்பிக்கை உடையவர்கள் மன அமைதியுடன் இருப்பார்கள். முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நல்ல உறவுகள் என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டும் நிலைக்கும். நம்பிக்கை உடையவர்கள் பிறருடன் நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்வார்கள். திருக்குறள் நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. நம்பிக்கை என்பது வாழ்க்கையில் வெற்றி பெறவும் மகிழ்ச்சியாக வாழவும் அவசியமானது.
உங்க கைத்தட்டி எனக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்குப்பா. நம்பிக்கையின் சிந்தனை நிகழ்வில் திண்டுக்கல்லிருந்து நான் வனிதா அவர்கள் மிக அருமையாக நம்பிக்கை பத்தி பேசினாங்க. வாழ்க்கையில நம்பிக்கை வேணும். நம்பிக்கை வந்து நம்ம வாழ்க்கையின் ஒரு பாதி. அதை சரியா செஞ்சா நீங்க நல்லா இருப்பீங்கன்றதை சரியாக சொல்லியிருக்காங்க, சரியான நேரத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஈரோட்ல இருந்து
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வாழ்த்துரை நான் ஒரு பாட்டா பாடலான்னு இருக்கேன் தமிழ் கடவுள்கள் பற்றி. முத்துமலை வாழும் முருகனே.
நன்றி.
வந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். வினைத்தீர்த்தம் என்பது ஒருவர் மனத்தீர்த்தம், மற்றையதெல்லாம் பிற. வாழ்க்கை என்னும் சக்கரத்தில் நம்பிக்கை அச்சாணி வேண்டும். கடுகளவு நம்பிக்கை மட்டும் இருந்தால் மலையையும் இடம் பெயர செய்யலாம். இங்கு கடுகளவு என்பது ஒரு செயலின் மீது தான் கொண்டுள்ள முழுமையான நம்பிக்கையை குறிக்கிறது. தன் கையே தனக்கு உதவி என்று எண்ணி ஒருவர் முழுமையாக ஒரு செயலில் இறங்கும் பொழுது அவர்களின் உள்ள தன்னம்பிக்கையே அனைத்து வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்கிறது. மனதில் உறுதி வேண்டும், வாக்கிலே இனிமை வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும். சிறந்த தன்னம்பிக்கையாளர் உங்களுக்கு தெரியுமா? தன்னம்பிக்கை உடையவர் ஒருவரால் தான் இந்த உலகத்திற்கு தன்னம்பிக்கையை வழங்க முடியும். தன்னம்பிக்கை அற்றவர்கள இந்த பூமியில் அடையாளம் காணாமல் போய்விடுவார்கள். இறுதியில் தரக்கூடிய செயலை இடையில் இறுதியில் இன்பத்தை தரக்கூடிய செயலை இடையில் துன்பம் வந்தாலும் துணிவோடு செய்து முடிக்க வேண்டும் என்னும் குறட்பா திருவள்ளுவரின் தன்னம்பிக்கை குறளாக நான் பார்க்கிறேன். துன்பம் வரும்போது மனம் கலங்காதவர்கள் அந்த துன்பத்திற்கு துன்பம் விளைவித்து அதை வென்று விடுவார்கள் என்று தன் அனுபவத்தின் உண்மையினை வள்ளுவர் கூறுகிறார். அவை அஞ்சாமை என்னும் அதிகாரத்தில் கற்றவராக இருந்தாலும் அவை கண்டு அஞ்சி தாம் கற்றவற்றை விளக்கி சொல்ல முடியாதவர் உயிருடன் வாழ்ந்தாலும் இல்லாதவராவார். ஒருவன் இளமையிலேயே காலம் தாழ்த்தாது அறம் செய்ய வேண்டும். அவன் உடலிலிருந்து எப்பொழுது உயிர் பிரிந்தாலும் அறமானது துணை செய்யும் என்கிறார்.
நம்பிக்கையின் சிந்தனைகள். பரமக்குடி முதுநிலை ஆசிரியர் கவிஞர் இதயத்துல்லா தங்களுடைய கட்டுரையில் வாசிப்பார்.
இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி துருக்கத் தரித்தது குறள். திருக்குறள் காலத்தை வென்ற நூல். இனம், சாதி, சமயம், நாடு மற்றும் மொழி முதலிய பல்வேறு பாகுபாடுகளை கடந்து ஞாலம் போற்றும் நூல். பொருளின் புறம்போக வாழ்க்கை நூலாக, நிதி இலக்கியமாக இந்நூல் விளங்குகிறது. திருவள்ளுவர் பெருமான் விடைபெறும் திருக்குறள் ஒரு மறை நூலாகும். அதுவும் பொதுமறை நூலாகும். அகர முகர எழுத்தெல்லாம் என தொடங்கும் முதல் குறட்பாவின் ஆ என்னும் உயிரியல் அருகிய உயிர் மெய்யில் மலர்ந்து தொடர்ந்து இறுதியாக 1330வது குறட்பாவின் கூடிய உயிரியல் பெறுகின்றது என கூறி மெய்முடிகிறது.
இறை நம்பிக்கை, அமிழ்த மழை, மீளா பெருமை, அறன் வலியுறுத்தல், வாழ்க்கை துணை நலம்.
அணுவை துளைத்து கடலில் என்ற தலைப்பில் தமிழ்ச்செம்மல் பண்ருட்டி கவிதை கணேசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். தன்னுடைய கட்டுரையை ரத்தன சுருக்கமாக அழகாக தன்னுடைய நடையில் விரிவாகவும் அதே சமயத்தில் கூறி காலங்கருதி முடிக்கவும் கேட்டுக்கொள்கிறேன்.
ரத்தன சுருக்கம் எங்கேருந்து வரும்?
வருக வருக, தன் கட்டுரையை தருக தருக.
இந்த சிறப்புமிகு உலக திருக்குறள் சாதனை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கவிஞர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் இந்த குழுவிற்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் வாழ்க. தொல்காப்பியரின் தொன்மை தமிழே, வள்ளுவரின் வாய்மை தமிழே, ஔவை பிராட்டியின் அமுதத் தமிழே, கம்பநாட்டாரின் காப்பியத் தமிழே, இளங்கோவடிகளின் சிலம்புத் தமிழே, அப்பர் சுந்தரரின் சைவத் தமிழே, ஞான சம்பந்தரின் ஞானத்தமிழே, ஆழ்வார்களின் வைணவத் தமிழே, வள்ளலாரின் வசனத்தமிழே, பாரதியாரின் விடுதலை தமிழே, பாரதிதாசனின் புரட்சி தமிழே, கலைஞர் பேசிய அடுக்கு தமிழே, கண்ணதாசனின் கண்ணல் தமிழே, உன்னை நான் வணங்கி போற்றுகின்றேன். திருவள்ளுவரின் உலகியல் சிந்தனைகள். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன் கிறிஸ்துவுக்கு முன் தோன்றி நற்றமிழில் குறள் வெண்பாவில் இயற்றிய கோட்பாடுகள் உலக மக்களுக்கு எக்காலத்துக்கும் பொருந்தும் வகையில் கொடுத்த திருக்குறள் இணையில்லாத தமிழ் மொழியின் சொத்து. திருவள்ளுவரின் உலக அறிவு அனைத்து வகையான மனித குலத்துக்கும் பயன் தரும் வகையில் அமைந்துள்ளது என்பதே இதன் சிறப்பு. தெய்வம், அரசன், அமைச்சன், தூதன், ஒற்றன், குடிமக்கள், கொடுங்கோலன், அருளாளன், சான்றோன், கொடியோன், புறஞ்சொல்வோன், மெய்ஞானி, சூது செய்வோன், குடியாளன், பெரியோர், சிறியோர், கல்வியாளன், கல்லாதவன், உழவன், வணிகன், மருத்துவன், தனிமனிதன், பொய்யன், உடையோன், தவசி, கொலைபாதகன், முன்கோபி, விருந்தினன், ஈகையாளன், அறவோன், படைத்தளபதி, காதலன், காதலி, நண்பன், பகைவன், கயவன், பண்பாளன், தேவர், துறவி, பேதை, வறியவன், செல்வந்தன், அவை முன்னவன் போன்ற உலகை நடத்தும் அனைத்து பிரிவினரையும் பற்றி பேசுவதுடன் அவர்களுக்கு சிறந்த ஆலோசனைகளையும் அறிவினையும் தந்துள்ளார். இச்சீரிய பணியை எந்த ஒரு நூலாசிரியரும் உலகுக்கு முழுமையாக தரவில்லை. திருவள்ளுவரின் உலக அறிவு போற்றத்தக்கது. இந்த வகையிலெல்லாம் திருவள்ளுவர் உலக அறிவினை நமக்கு உணர்த்துகிறார் என கீழே காண்போம். திருக்குறள் ஆ என்ற எழுத்தில் அகர முதல எழுத்தெல்லாம் என தொடங்கி இன் என்கின்ற எழுத்தில் கூடுதல் காமத்துக்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் என தமிழைப் போல் ஆவில் ஆரம்பித்து இன்னில் முடிகிறது. உலகியல் தொடர்பான உயிரினங்கள் பற்றி பின்வருமாறு வார்த்தைகளை பயன்படுத்தி உள்ளார். யானை, களிறு, புலி, கடா, பசு, நாகம், எலி, பாம்பு, நரி, கூகை, கவரிமான், விலங்கு, பீலி, காக்கை, கொக்கு, முதலை, அன்னம், முயல், மீன் போன்றவை. இயற்கை பொருள்களை பார்த்தால் காடு, மலை, ஊற்று, முள்மரம், கனி, காய், மலர், மதி, கடல், மரம், கடும்புணல், கரும்பு, பசும்புல், நச்சுமரம், மாரி, நிலம், ஆழி, நீர், வயல், வான், தீ, ஞாலம், காலை, பகல், மாலை, இரவு போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். இசை பற்றிய வார்த்தைகள் கூத்து, இசை, குழல், யாழ் என்று கூறியுள்ளார்கள். உலகியல் வார்த்தைகள் நாடு, மன்னன், அமைச்சர், குடிகள், கொடி, அரசு, பெரியார், அந்தணர், கோள், படை, வில், வேல், வான், தூதன், அரண், பெருங்கொடை, அடிமை, தேர், வேளாண்மை, பணம், ஊதியம், அறம், உண்மை, உழவு, கயவர், பகை, கொடியர், வாளாண்மை, தாளாண்மை, வழக்கு, நீதி, ஊர், மாண்ட, பிணம், பஞ்சம், போர், கொலை, கொன்று, சாக்காடு இப்படியாக வர்ணித்திருக்கின்றார். வணிக மேலாண்மை கல்வி திருக்குறளே. 2000 ஆண்டுகளுக்கு முன்பேயே இப்பொழுது இருக்கின்ற MBA பட்டத்தினுடைய அனைத்து பாடப்பிரிவுகளையும் 2000 ஆண்டுகளுக்கு முன் வள்ளுவர் எடுத்துரைத்திருந்தார். தொழில் துவக்க வள்ளுவரின் ஆலோசனைகள், ஒரு மேலாண் இயக்குநருக்கு வள்ளுவர் காட்டும் வழி, ஒரு மேலாளருக்கு வள்ளுவரின் அறிவுரை, வள்ளுவம் மனிதவள மேலாண்மையும் வள்ளுவரும் வணிகம் செய்யும் முறையும், ஆராய்ச்சி பிரிவுக்கு வள்ளுவரின் அறிவுரை, திறம்பட செய்தல், ஊக்க முறைமை, சொல்வன்மை, சரியான தருணம், தொலைநோக்கு. இப்படியாக MBA பாடப்பகுதியில் இருக்கின்ற அத்தனை பாடத்திற்கும் 2000 ஆண்டுகளுக்கு முன் வள்ளுவர் சிறப்பாக எடுத்துரைக்கிறார். திருவள்ளுவர் காட்டும் சில வார்த்தைகளுக்கு நாம் கொடுக்கும் பெயர்கள் மாற்றாக கொண்டால் இன்றைய பாடத்திட்டத்திற்கு ஏற்றாற்போல் மாறிவிடும். நாடு என்பதை நிறுவனம் என்க, அரசன் மன்னன் என்பதை மேலாண் இயக்குனர் என்க, அமைச்சர் என்பதை மேலாளர் என்க, பகைவர் என்பதை தொழில் போட்டியாளர் என்க, ஒற்றன் தூதன் என்பதை வணிக பணியாளர் என்க. நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் இன்றைக்கு MBA வகுப்பில் இருக்கிற அத்தனை பாடப்பகுதியிலும் வரும். எண்ணி துய்ய கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இருக்கு. விளக்கம்: ஒரு வேலையை செய்வதற்கு முன் அதை பற்றி நன்றாக சிந்தித்து துவங்க வேண்டும். வேலையை துவங்கிவிட்டு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பது குற்றமாகும். பொருள், கருவி, காலம், வினை இடர்படும் ஐந்தும் இருநீர் என எண்ணிச் செயல். விளக்கம்: ஒரு தொழிலை துவங்கும் போது பொருள், கருவி, காலம், செயல், இடம் என்ற 5 கருத்துக்களையும் தீவிரமாக குழப்பம் இல்லாமல் சிந்தித்து துவங்க வேண்டும். அப்போதுதான் ஒரு பிஸ்னஸ் வியாபாரம் நன்றாக நடக்கும். தெரிந்த இனத்தோடு தேர்ந்தணி செய்வார்க்கு அரும் பொருள் யாதொன்றும் இல்லை. விளக்கம்: ஒருமித்த சிந்தனை உடையவர்களை தேர்ந்தெடுத்து அவருடன் இணைந்து ஒரு செயலை செய்பவருக்கு செய்ய முடியாத அரிய செயல் எதுவும் இல்லை. அறிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். விளக்கம்: எந்த அளவிற்கு செலவுகள் ஏற்படும் மற்றும் எந்த அளவிற்கு லாபம் கிட்டும் என்ற விளைவுகளை கணக்கிட்டு பார்த்த பிறகே ஒரு தொழிலில் இறங்க வேண்டும். குன்றேர் யானை ஓர் கண்டத்தால் தன் கைத்தொன்று உண்டாகச் செய்வான் வினை. நம் கைப்பொருளை கொண்டு ஒரு தொழிலை செய்வது என்பது யானைகள் ஒன்றோடொன்று போரிடும்போது இடையில் சிக்கிக்கொள்ளாமல் அந்த போரை ஒரு குன்றின் மேல் நின்று காண்பது போன்று லகுவானது. ஒன்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என்பொருள் ஏனைய இரண்டும் ஒருங்கு. நேர்மையான வழியில் பொருள் ஈட்டியவருக்கு அறமும் இன்பம் என்ற ஏனைய இரண்டும் ஒரு சேர கைகூடும். ஒரு மேலாண் இயக்குநருக்கு வள்ளுவர் காட்டும் வழி என்னவென்றால், எல்லாருக்கும் எல்லாம் நிகழ்வை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். தன்னை சுற்றி நடக்கும் அனைத்தையும் இடைவிடாது ஒற்றர்கள் கொண்டு சரியான முறையில் அறிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ஒரு மன்னன் கடமை. அதே போல மேலாளர் அந்தந்த இடங்களிலும் ஒரு ஆளை வைத்து என்ன நடக்கிறது என்பதை கண்காணிக்க வேண்டும். வாரி பெருக்கி வளம் வரும் தோற்றவை ஆராய்வான் செய்த வினை. வருமானம் வரக்கூடிய வழிகளை விரிவாக்கி அதற்குரிய உள்கட்ட அமைப்புகளை பெருக்க உரிய வழிகளை ஆராய்ந்து செயல்பட வல்லவரே மேலாண்மை செய்ய தகுதியுடையவர். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் ஆண்டது அமைச்சு. ஒரு செயலை செய்யும் பொழுது அதை செய்ய தேவைப்படும் சரியான கருவிகள், தேவைப்படும் நேரம், அந்த செயலை செய்யும் வழிமுறைகள் அனைத்தையும் ஒருங்கே அறிந்து அவற்றின் மூலம் அரிதான செயல்களையும் திறம்பட செய்ய வல்லமை படைத்தவரே ஒரு சிறந்த நல்ல அமைச்சர். அவர்தான் அவர் மேலாண்மைக்குரியவர்.
செய்ய வேண்டிய கடமையை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை உணர்ந்து தக்க இடத்தையும் ஆராய்ந்து இடுபவனே ஒரு நல்ல தலைவன். பிரித்தலும் பேணி தௌவலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்லது அமைச்சு. எதிரி நாட்டுக்கு துணையானவரை பிரித்தலும், நமது நாட்டுக்கு துணையானவரை விடாது உடன் வைத்துக் கொள்ளுதலும், நம்மை விட்டு பிரிந்து சென்ற தகுதியானவரை மீண்டும் நம்முடன் இணைத்துக் கொள்வதும், இதெல்லாம் இந்த அரசியல். அதை தான் ஒரு கடைபிடிக்க வேண்டும். மேலாண்மை ஆகிய திறமைகளை உடையவர்தான் சிறந்த அமைச்சர் எனப்படுவர். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். குறிப்பிட்ட திறமைகளை இவன் பெற்றிருப்பதால் குறிப்பிட்ட பணியை இவன் வெற்றிகரமாக முடிப்பான் என்று ஆய்ந்து உணர்ந்த பிறகு அந்த பணியை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படி வேலையாட்களை எப்படி நாம் தேர்வு செய்ய வேண்டும் என்பதை ஐயா கூறுகிறார். வகையற சூழா கெடுதல் பகைவரை பாய்ச்சி பரப்புவதாகும். ஒரு போரில் எவ்விதமான திட்டத்தால் வெல்லப்போகிறோம் என்று முடிவு செய்யாமல் போருக்கு புறப்பட்டால் அதுவே ஒரு ஆற்றின் நீரை பாய்ச்சி ஏற்படுத்தி நிலத்திற்கு வழி செய்து கொடுப்பது போல பகைவரின் வெற்றிக்கு எளிதாக வழி செய்து கொடுப்பதாகும். அறிவுறுதலாய்ந்த கல்வியும் மூன்றும் செறிவுடையான் செல்க வினைக்கு. நல்ல பொது அறிவு, நல்ல தோற்றம் மற்றும் தமது நாட்டையும் மற்ற நாட்டு நிலவரங்களையும் ஆராய்ந்து தெளிந்த அறிவு ஆகிய மூன்று பண்புகளையும் கொண்டிருப்பவனே நமது நாட்டின் சார்பாக அடுத்த நாடுகளுக்கு தூது செல்ல வேண்டும். இதுதான் பிசினஸ் ரெப்ரசன்டேட்டிவ்க்காக சொல்லப்படக்கூடியது. வினையான் வினையாற்றி கோடல் நாணய கவுள் யானையால் யானையார் கற்கு.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா? அப்போ சாவு எப்போ வரும்?
ஒரு செயலில் ஈடுபடும் போது அச்செயலின் தொடர்பாக மற்றொரு செயலையும் செய்து முடித்துக் கொள்வது ஒரு யானையை பயன்படுத்தி மற்றொரு யானையை பிடிப்பது போன்றதாகும். தடைகொட்கச் செய்யத்தக்கது ஆண்மை, கிடைகொட்கின் ஏற்றம் பெருமிதம் தரும். செய்யும் செயலை இறுதியில் வெளிப்படுத்துவதே சிறந்த நிர்வாகத்திறன். இடையில் வெளிப்படுத்தினால் ஏற்றம் மற்ற பலன்களே விரையும். எனவே வியாபார ரகசியங்களை யாருக்கும் சொல்லாதவனாக நாம் அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஐயா கூறுகிறார். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். கடவுளை தொழுதால் கிடைக்கும் பலனால் கூட ஒரு காரியம் நிறைவாகாமல் போகலாம். ஆனால் விடாமுயற்சியோடு உழைத்தால் காரியம் முடியாக நிறைவேறும் என்பதை ஐயா கூறுகிறார். காண முயலெய்து அம்பினில் யானை குறைத்த வேலேந்தல் விருது. ஒரு காட்டில் ஒரு சிறு முயலை ஒரு அம்பை எய்து கொன்றுவிட்டேன் என்று கூறி பெருமைப்படுவதை விட மிகப்பெரிய யானையை நோக்கி எனது வேலை செலுத்தினேன், ஆனால் குறி தவறிவிட்டது என கூறுவது பெருமைக்குரிய செயலாகும். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். நல்ல கல்வியறிவு படைத்தவர்கள் கூடியிருக்கும் அவையில் தனது கருத்துக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் எடுத்துக்கூறும் வல்லமை படைத்தவர் அறிவாளிகளில் சிறந்த அறிவாளி என கருதப்படுவர். அத்தகைய வேலையாட்களை நாம் வேலைக்கு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். முடியும் போதெல்லாம் செயலை செய்து முடித்தல் வேண்டும்.
முடியாவிட்டால் முடிக்கும் வழிகளை மேலும் ஆராய்ந்து செய்தல் வேண்டும். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. தன் கடமை தவறாமல் இரக்கம் காட்ட வல்லார்க்கு இவ்வுலகம் உரிமை உடையதாகும். மேற்கண்ட அனைத்து குறள்களும் முதுகலை வணிக மேலாண்மை வகுப்புக்கு தற்போது பாடமாக உள்ளது. இதனை வள்ளுவர் மிக தெளிவாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்துரைத்துள்ளார் என்று அறியும் போது எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு செயல் 2000 ஆண்டுகளுக்கு முன் வள்ளுவர் செய்துள்ளார் என்பதை நாம் காண முடிகிறது. ஆய்வு முடிவுரை. முக்காலத்துக்கும் உழவுக்கு வேண்டிய அத்தனை துறை செய்திகளையும் திருக்குறள் என்ற 1.75 அடி செய்யுளில் விளக்கியுள்ளார். அந்தந்த துறை வல்லுநர்கள் வள்ளுவரை ஆராய்ந்து அவற்றை உற்றாய்ந்து உலகுக்கு விளக்க வேண்டி இக்கட்டுரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளுவரின் உலகியல் சிந்தனைகள்.